இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தருமபுரி மாவட்டம் பஞ்சப்பள்ளி அடுத்த பெரியனூர் செட்டிப்பட்டி கிராமத்தை சேர்ந்த விவசாயி நாகராஜன். இவருக்கு வயது ஐம்பது. இவருடைய மனைவி வசந்தா. அந்த பெண்ணுக்கு வயது நாற்பது. இவர்களுக்கு இருபத்தி ஐந்து வயதில் வினோத்குமார், இருபத்தி மூணு வயதில் வினோதினி என்கின்ற இரண்டு பிள்ளைகள் இருக்கிறார்கள். நாகராஜன் நேற்று முன்தினம் காலையில் தன்னுடைய விவசாய தோட்டத்துக்கு சென்று வருவதாக கூறி தன்னுடைய மோட்டார் சைக்கிளில் சென்றவர் நீண்ட நேரமாகியும் வீடு திரும்பாத நிலைமையில் அவரை தேடி அவருடைய குடும்பத்தினர் தோட்டத்துக்கு சென்றனர். தோட்டத்திற்கு செல்லும் வழியில் நாகராஜன் தலை, கழுத்து ஆகிய பகுதிகளில் வெட்டுப்பட்டு இரத்த வெள்ளத்தில் சடலமாக கிடந்துள்ளார். இதுகுறித்து பஞ்சப்பள்ளி போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் உடலை மீட்டு பாலக்கோடு அரசு ஆஸ்பத்திரிக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் மோப்பநாய் மற்றும் தடயவியல் துறையினர் வரவழைக்கப்பட்டு விசாரணை மேற்கொண்டு வந்தனர். சம்பவ இடத்துக்கு வந்த மாவட்ட எஸ்பி ஸ்டீபன் ஜேசுபாதம் கொலை சம்பவம் குறித்து விரைந்து விசாரிக்க பாலக்கோடு டிஎஸ்பி சிந்து தலைமையில் தனிப்படை அமைத்து உத்தரவிட்டார். தனிப்படை போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்த நிலைமையில் புதுப்பேட்டையை சேர்ந்த தேவராஜ் என்பவருடைய மகன் பத்தொன்பது வயதான சதீஷ் என்பவரை கைது செய்து விசாரித்ததில் தான் தான் அவரை கொலை செய்ததாக அவர் ஒப்புக்கொண்டார். போலீஸ் விசாரணையில் அவர் சொன்னது என்னவென்றால், நாற்பத்தைந்து வயதான தன்னுடைய தாய் ரத்னாவுடன் நாகராஜன் கள்ளத்தொடர்பு வைத்திருந்ததாகவும் கள்ளக்காதலை கைவிட்டும்படி பல தடவை கூறியும் கைவிடாததால் ஆத்திரமடைந்து நாகராஜனை கொலை செய்ய திட்டமிட்டு நாகராஜனின் நடவடிக்கைகளை கண்காணித்து வந்ததாகவும், வழக்கமாக தினமும் புதுப்பேட்டையில் இருக்கக்கூடிய தோட்டத்துக்கு வருவதை உறுதி செய்த பிறகு நேற்று முன்தினம் காலையில் பட்டா கத்தியுடன் காத்திருந்ததாகவும், எதிர்பார்த்தபடி மோட்டார் சைக்கிள் வந்த நாகராஜனை வெட்ட முயன்றபோது அவர் சுதாரித்து கொண்டு மோட்டார் சைக்கிளை போட்டுவிட்டு தப்பி ஓட முயன்றபோது அவரை துரத்தி சென்று தலை மற்றும் கழுத்து பகுதியில் வெட்டி கொலை செய்ததாகவும் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து பஞ்சப்பள்ளி போலீசார் கொலைக்கு பயன்படுத்திய பட்டாக்கத்தியை பறிமுதல் செய்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தி இவரை தருமபுரி சிறையில் அடைத்தனர். தாயின் கள்ளக்காதலை கைவிடாத விவசாயியை அந்த பெண்ணினுடைய மகன் வெட்டி கொலை செய்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கம்பாசில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.